யார் அடித்ததுன்னு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. கை கொடுத்து கை வேற குலுக்குனாங்க. நீங்கள் தான் நம்ம ஃபோட்டோவிலே பார்த்துருப்பாங்க. அவங்க கை குலுக்குறவங்க தான் அவங்க எல்லாத்தையும் அந்த மாதிரி கை குலுக்குனாங்க. அது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் எல்லோரும் இங்கே நம்ம மாவட்ட நிர்வாகி நம்ம கௌதம் சிகாமணி எல்லாம் தான் நாங்கள் இங்கே இருந்தோம். எல்லார் மேலேயும் அவங்க பின்னால் இருந்து காரை விட்டு இறங்கலன்னே ஒரு தொலைக்காட்சியில் பேசுகிறாங்க. இது எந்த தொலைக்காட்சின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இறங்கி பேச அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே பேசி அந்த உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்படி வரும்போதும் வேண்டுமென்றே அரசியலாக்குவதற்காக அது அதுவும் அவர் சொல்கிறாருனாக்கா அந்த அவன் பண்ணதே அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேரெல்லாம் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னே பத்திரிகையெல்லாம் வந்தது. எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்ததுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால் பாதிக்கப்பட்டவர் அந்த கட்சியிலிருந்து யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியாது சொல்ல பத்திரிகையாளர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தவங்க ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக அது பண்ணாங்களே.